Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். TNPSC Group 2 Group D எக்ஸாமுக்கு இதை மட்டும் படிங்க, நான் சொல்கிற மாதிரி படிங்க. அழகாக வந்து TNPSC Group 2 Group D preliminary exam வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேவா? இந்த வீடியோ வந்து மூலியமாக பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தமிழ் அப்படிங்கும்போது நிறைய படிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் கொஞ்சம் ஷார்ட் வந்து பண்ணிக்கோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழ் வந்து நல்லா வந்து படிங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th தமிழில் உள்ள சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும், ஓகேவா? சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும், சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லாமே பார்த்துருங்க. சிலபஸ் கவர்டு டாபிக் மட்டும் பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. இதை நீங்கள் நல்லா படித்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு 75 to 80 questions வந்து இதிலிருந்து கேட்டுருவாங்க. நமக்கு ஓரளவுக்கு இங்கே மார்க் வந்துடும். அதற்கு பிறகு தான், ஓகேவா? இது ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th old book, இதை வந்து ரெண்டாவது வந்து படிக்கணும். இதை வந்து மறந்துடாதீங்க. இதை நல்லா படிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6th 7th 8th old book Tamil, okay, இதெல்லாம் தமிழுக்கு சொல்கிறேன். இதை வந்து படிக்கணும். இதை படிக்கிறது பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 10 to ஒரு 15 கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்பாங்க. இது போக இதை ரிவிஷன் பண்ணுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மூணையும் நல்லா பார்த்தாலே கிட்டத்தட்ட உங்களால் ஒரு 90 to 95 question வந்து போட முடியும். இதற்கு பிறகு ஓகே, இது ஃபுல்லாக நான் நல்லா படிச்சிட்டேன், இது எல்லாமே எனக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னா பட்சத்தில் நீங்கள் 11th and 12த்துக்கான old book Tamil and சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு, ஓகேவா? 11th and 12th old book Tamil, அதுக்கப்புறம் 11th 12th உள்ள இப்போ இருக்கிற ஒரு புக்கு சிறப்பு தமிழ் புக்கு, அதை வந்து படித்தால் போதுமானது. இது வந்து அடிஷ்னலாக ஒரு 5 கொஸ்டின் வந்து கேட்பதற்கு, இந்த 5 கொஸ்டின் போனால் கூட இதை விட்டுருங்க. இதை விட்டுட்டு இதை படித்தா கூட ஒரு 90 to 95 questions வந்து வந்துடும். 90 கொஸ்டின்ஸ் வந்தாலும் கூட நீங்கள் அந்த இந்தாண்டு போட்டு ஒரு 95 வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே இதுதான், ஸ்கூல் புக்ஸில் உள்ள கணக்கு plus previous year question. Previous year question ஒரு 20 கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஆட்டோமேட்டிக்காக 20+ அப்படிங்கிறத எடுத்துடலாம். இந்த ரெண்டும் சேர்ந்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ எடுக்கணும்னா தமிழில் ஒரு 93, இங்கே ஒரு 22, ரெண்டும் சேர்ந்து 115 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் போட வேண்டும். இங்கே 115 போட்டிங்கன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும்னா 155, ஓகேவா? 155 plus 155 or 155 plus எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிலிமினரி பாஸ். நான் குரூப் 2 எழுதணும்னா 160 டார்கெட்டாக இருக்கணும், ஓகேவா? 160 எடுத்துட்டிங்கன்னா குரூப் 2 எழுதலாம். 155 எடுத்துட்டீங்கன்னா குரூப் 2Aக்கு வந்து கண்டிப்பாக எலிஜிபிள் ஆயிருங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் அவுட் ஆகும். PSTM, particular degree, ex service man, widow category அப்படின்ட்டு ஒரு சிலருக்குலாம் மார்க் வந்து குறையும். காமனான மார்க் பார்த்தீங்கன்னா 155க்கு மேலே எடுத்தீங்களா 2Aக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். 160க்கு மேலே எடுத்தீங்களா 2க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ இந்த ரெண்டு சேர்ந்து நம்ம இங்கே 115 வந்து எடுக்கணும். இங்கே 115 எடுத்துட்டீங்கன்னா அங்கே வந்து எத்தனை ஒரு 40 கொஸ்டின் வந்து எடுக்கணும். 75க்கு 40 அப்படிங்கிறது நம்மளால பாசிபிள் ஆக்க முடியும். இதில் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ மார்க் கூட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ கூட்டிருங்க. ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பாடங்கள் எதை படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் அப்படிங்கிறது ஒரு கடல். அந்த கடலில் நம்ம ஓரளவுக்கு படிப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி. பாலிட்டியில் 10th polity இருக்கா, அதில் ஒரு 3 பாடம். 11th பாலிட்டியில் ஒரு 5 பாடம், 11 to 15 வரைக்கும். 12th பாலிட்டியில் ஒரு 8 பாடங்கள், மொத்தம் 16 பாடங்கள். இந்த 16 பாடங்களும் வந்து முக்கியமானது. இதை மட்டும் நல்லா படிங்க. இதை மட்டும் படிங்க. நீங்கள் இதை விட்டுக்கிட்டு 6th to 9th பாலிட்டியை நல்லா படிப்பது, அவுட் ஆஃப் புக் பாலிட்டிக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட். இதை மட்டும் படித்தால் போதுமானது. நான் சொல்கிறது மட்டும் நல்லா படிங்க, போதுமானது. அதே மாதிரி நான் ஃபைனலாக இன்னொரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அடுத்து ஐஎன்எம். ஐஎன்எம்ல பார்த்தீங்கன்னா 10th ஐஎன்எம்ல 5வது பாடத்துலேருந்து 10வது பாடம் வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு யூனிட் 8 வந்து மேக்ஸிமம் வந்து கவர் ஆகிரும். அடுத்த 11th ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 17, 18, 19 இதுலேயும் வந்து உங்களுக்கு யூனிட் 8 பாடங்கள் நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் ஆகும். அடுத்த 12th ஹிஸ்ட்ரியில் 1 to 9 இது வந்து maximum full and full INM ரிலேட்டடாக வந்து இருக்கும். அப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பாடங்கள் இருக்குன்னா 18 பாடங்கள் வந்து இருக்குது. அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் 11th economics, 12th economics தான். 11th எக்கனாமிக்ஸில் 7 to 11 ஒரு 5 பாடங்கள் வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும். 12th எக்கனாமிக்ஸில் வந்து 4வது பாடம் 10வது பாடத்தை தவிர மீதி 9 பாடங்கள் வந்து படிக்கணும். அப்போ மொத்தம் 14 பாடங்கள் வந்து இங்கே வந்து நல்லா வந்து படித்துக்கொள்ள வேண்டும். அடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 11th ஹிஸ்ட்ரியை நல்லா படிச்சுக்கோங்க. அதில் வந்து பாடங்கள் பார்த்தீங்கன்னா 1, 2, 5, 7, 9, 10, 11, 12, 14, 15 ஒரு 10 பாடம் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் இந்த 7 பாடம் பார்த்தா போதுமானது. 10th ஜாகிரபியில் உள்ள 7 பாடம். யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு புக்கை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு 5 டாபிக் இருக்கும். இடஒதுக்கீடுனா என்ன, மின் ஆளுகைனா என்ன, தமிழகத்தில் உள்ள அரசியல் திட்டங்கள் வந்து என்னது, சமூக நலவாழ் திட்டக்கூடிய திட்டங்கள் என்னது அப்படின்னு ஒரு 5 டாபிக் இருக்கும். அந்த 5 டாபிக் பார்த்துக்கோங்க. அது போக கரண்ட் அவர்ஸ் ஜனவரி டு ஜூலை வரைக்கும் பார்த்தா போதும். ஏன்னா அதில் தான் எக்ஸாம் இருக்குல்ல. ஸோ ஜனவரி டு ஜூலை வரைக்கும் பார்த்துக்கோங்க. 2023 உள்ள முக்கியமான நிகழ்வுகள் முடிந்தால் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இது 2024க்கான ஜனவரி டு ஜூலை வரைக்கும் பார்த்துக்கோங்க. 2023க்கான முக்கியமான கரண்ட் அவர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, போதுமான. அது போக வந்து schemes, Tamil Nadu schemes, central government ஸ்கீம்ஸ்லாம் வந்து லைட்டாக பார்த்துக்கிட்டால் போதுமானது. இதை மட்டும் நீங்கள் படிக்கும் போது ஒரு 70 பாடங்கள் படிக்கணும். 70 பாடம்லாம் ஈஸி கிடையாது. ஒரு பாடத்துக்கு ஒரு நாள் வச்சாலே 70 நாட்கள் ஆகும். ஓகேவா? அப்போ இதில் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக மக்கப் பண்ணி அப்படிலாம் ரொம்ப சீரியஸாக படிக்கக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட் the concept, என்ன சொல்லியிருக்காங்க, ஏது சொல்லியிருக்காங்க, என்ன கான்செப்ட் வந்து இங்கே நடக்கிறது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? ஜிஎஸ்க்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு 10 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். என்ன விதமான ஐடியா கிடைக்கும்னா, 75 கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் புக்கில் இருந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து எப்படி கேட்குறாங்க, ஓகேவா? எப்படி கேட்குறாங்க அதெல்லாம் அப்படிங்கிறது தெரியும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 75 கொஸ்டினில் நீங்கள் இதை ஃபுல்லாக ஒரு அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 35 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதில் நமக்கு 30 தெரிந்தாலே பெரிய விஷயந்தான். ஓகேவா? மீதி ஒரு 45 கொஸ்டின்ஸ் கிட்ட நமக்கு தெரியாது. இந்த 45 கொஸ்டின்ஸை வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்து எப்படி அவங்க கேட்டிருக்காங்க சும்மா கெஸ் பண்ணி ஆன்சர் போடணும். கெஸ்ஸிங்கில் நமக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக விழுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வித்தவுட் ஆன்சர் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு அதில் உள்ள ஆன்சரை உட்காந்து ரெஃபர் பண்ணிட்டு இருந்தாலும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகுது. வித்தவுட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா இதை எப்படி கேட்குறாங்க, புக்கில் இல்லாததுக்கு எப்படி ஆன்சர் இருக்குது, நம்ம சும்மா கெஸ் போடுறதுலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுறது, என்னென்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதை வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு 45 கொஸ்டின்ஸ் இருக்கா, இந்த 45 கொஸ்டின்லாம் கண்டிப்பாக ஒரு 20 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்மளால் வந்து எடுக்க முடியும். அப்போ இந்த ரெண்டு கூட்டிங்கன்னா 50 கொஸ்டின் கிட்ட வந்துட்டு. ஓகேவா? இந்த 50 நம்மளால் எடுக்க முடியலன்னா ஒரு 40 to 45 எடுத்தால் கூட நம்மளால் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். அதற்கு இங்கே வந்து நம்ம ஃபவுண்டேஷன் வந்து நல்லா அமைச்சிடணும். ஓகேவா? இங்கே உதாரணத்திற்கு தமிழில் 90 எடுங்க, ஓகே, இதில் 20 எடுங்க. இந்த ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 45 எடுத்துட்டீங்க, 115 சாரி 165 கொஸ்டின் வந்துடும். இது 110, 150, 155 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்துவிடும். இதை வந்து ஓரளவுக்கு டார்கெட் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடியும். நிறைய எக்ஸ்ட்ரா இப்போ ஓல்டு புக் படிக்கிறது, சிறப்பு தமிழ் படிக்கிறது, நிறைய படித்து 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 எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கோட்டை விடுற மாதிரி ஆகிரும். ஓகேவா? என்னால் ஓரளவுக்கான கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக மார்க் அப்படிங்கிறது வந்துவிடும். ஓகேவா? இவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான். இந்த 70 பாடங்கள் இருக்குல்ல, இந்த 70 பாடங்களில் ஓரளவுக்கு படிச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக அட்டை டு அட்டெல்லாம் படிப்பது கஷ்டம். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஓகே, புதுசாக படிக்கிறவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் the concept, என்ன சொல்லியிருக்காங்க எது சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. தமிழ் மேக்ஸை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் மேக்ஸ் நல்லா வந்து பார்த்துக்கோங்க, போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.